بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்கிற ஏகத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், மேலும் பின்பற்ற தகுதியானவர் அல்லாஹுடைய இறுதி தூதரான அண்ணலம் பெருமகனார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இருக்கிறார்கள் என்கிற நபித்துவ கொள்கையை ஏற்றவர்களாகவும், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையில இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்திலே இங்கு ஒன்று கூட்டினானோ, அதேபோல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் சொர்க்கத்திலே ஒன்று கூட செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு எனது ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். உலகில் மனிதர்களாக வாழக்கூடிய நமக்கு பல்வேறு விதமான ஆசைகளும் விருப்பங்களும், அத்தகைய ஆசைகளையும் விருப்பங்களையும் அடைந்து கொள்வதற்கான இலக்குகளை முன்வைத்து பயணிக்கக்கூடிய மக்களாகத்தான் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆசைகள் இல்லாத, விருப்பங்கள் இல்லாத மனிதர்களை இந்த உலகத்தில் நம்மளால் பார்க்க முடியாது. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும். பொருளின் மீதோ அல்லது ஏதோ பொருளாதாரத்தின் மீதோ, அதே போன்று தன்னை சுற்றி இருக்கிற இன்ன பிற மனிதர்கள் மீது நேசமுடையவர்களாக மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தங்கள் வாழ்க்கையில எதை அவர்கள் ஆசைப்படுகிறார்களோ, எத்தகைய லட்சியங்களை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்களோ, அதை அடைந்து கொள்வதற்கான இலக்குகளையும் முன்வைத்து இந்த உலகத்திலே அதற்கான முயற்சிகளிலே மக்கள் ஈடுபடுவதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. தற்போதைய கால சூழலில் மனிதர்களுடைய அந்த ஆசையும் விருப்பமும் புதுமையை நோக்கி திரும்பி இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். மனிதர்கள் ஒவ்வொன்றிலுமே புதுமையை எதிர்பார்க்கிறார்கள். உண்ணக்கூடிய உணவுகளை கூட டெய்லி எத்தானே சாப்பிட்றோம், இந்த வாரம் புதுசா ஏதாவது ட்ரை பண்ணுவோம், புதுசா ஒரு ஹோட்டலுக்கு போவோம், வேற நாட்டினுடைய டிஷ்ஷை போய் நம்ம ட்ரை பண்ணுவோம் என்று சொல்லி உணவுகளிலே மனிதர்கள் ஒரு புதுமையை எதிர்பார்க்கிறார்கள்.
பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொண்டால், உதாரணத்துக்கு நாங்க தொலைபேசி ஐபோன் 15 தான் எங்க கையில இருக்கு. இருந்தாலும் ஐபோன் 16ல என்ன அப்டேட் வருது, அதற்காக வருவதற்கு முன்பாகவே அதை புக்கிங் செய்து மக்கள் அதை வாங்குவதற்கு ஆசைப்படக்கூடிய மனிதர்களை இந்த உலகத்திலே பார்க்கிறோம். இப்படி ஆடை விஷயத்துல ஆடை எடுக்க போனா எங்களுக்கு புது ட்ரெண்டிங் கலெக்ஷனை காட்டுங்க என்று சொல்லி அதுல ஒரு புதுமையை எதிர்பார்க்கிறோம். வீட்டுல ஏதாவது தொழில் சாதன பொருட்கள் இருக்குது என்று சொன்னால், கடைக்கு போய் வாங்குறோம் என்று சொன்னால் அதுல புது மாடல் என்ன இருக்கு, டிவியில புதுசா என்ன வந்திருக்குது, ஃப்ரிட்ஜில் என்ன புது மாடல் வந்திருக்கு, அதை காட்டுங்க என்று சொல்லி கேட்கிறோம். இப்படி ஒவ்வொன்றிலுமே மனிதர்கள் புதுமையைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். ஏன் நாம கூட ஜும்மாவுடைய உரையில புது தலைப்புல வேற ஏதாவது பேசுவாரா, புதுசா பேசினா தானே கேட்க நல்லா இருக்கும் என்று சொல்லி அப்படிதான் நம்மளும் ஆசைப்படுறோம். இப்படி எல்லா விஷயத்திலும் மனிதர்கள் ஆசைப்படுகிறார்கள். அதில் அவருடைய ஆசை புதுமையை நோக்கி திரும்பி இருப்பதை இந்த உலகத்திலே நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நாம் எதை ஆசைப்படுகிறோமோ, எத்தகைய புதுமையை நாம் எதிர்பார்க்கிறோமோ, எத்தகைய ஒரு லைஃப் ஸ்டைலை இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கும் நம்ம விரும்புறோமோ, அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை தான் இறைவன் நாளை மறுமையிலே நமக்கு தயார் செய்து இருக்கிறான். இந்த உலகத்துல நம்ம எந்த புதுமைகளை எதிர்பார்க்கிறோமோ அந்த புதுமைகள் எல்லாம் அதோடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிற்கு அதிசயங்கள் நிறைந்த, அற்புதங்கள் நிறைந்த, மிக பெரும் அழகான ஒரு லைஃப் ஸ்டைலை கொண்டிருக்கிற சொர்க்கத்தை தான் இறைவன் நமக்காக தயார் செய்திருக்கிறான். இந்த உலகத்துல நம்ம எதை விரும்புறோமோ எல்லாம் அற்பமானது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருட்களை விரும்புகிறோம், இன்ன பிற மனிதர்களை விரும்புகிறோம். அது அத்துணையும் இந்த உலகத்தோடு சேர்த்து ஒரு நாள் அழிய போகிறது. ஆனால் மறுமையில் allah தயாரித்திருக்கிற அந்த சொர்க்கம் அழியாத சொர்க்கம், நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை நமக்கு தர இருக்கிற சொர்க்கம். இந்த உலகத்துல நம்ம எதையெல்லாம் ஆசைப்படுறோமோ அதையெல்லாம் பன்மடங்காக இறைவன் அங்கே நமக்கு தர காத்திருக்கிறான். allah கூட திருமறையில சொல்லுகிற போது 3வது அத்தியாயம் 14வது வசனம் மற்றும் 15வது வசனத்துல இறைவன் சொல்லுகிறான், ஆண்கள் பெண் மக்கள், சேகரிக்கப்பட்ட தங்க வெள்ளி குவியல்கள், கால்நடைகள், விவசாய நிலங்கள், இதையெல்லாம் மனிதர்களுக்கு ஆசைக்குரியதாக, இதையெல்லாம் மனிதர்கள் விரும்பக்கூடியதாக நாம் படைத்திருக்கிறோம். ஆனால் இது அத்துணையும் இந்த உலகத்தின் இன்பங்கள் தான், அப்படித்தான் உங்களுக்கு அழகாக காட்டப்பட்டிருக்கிறது என்று allah சொல்லிவிட்டு சொல்லுகிறான், குல்லாவு நப்பியூக்கும் பி ஹைரும் மின் தாலிக்கும். நபியே, நீங்க அந்த மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, இதை விட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? ஆண்கள் பெண்களை விரும்புகிறார்கள், பெண்கள் ஆண்களை விரும்புகிறார்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கம் வெள்ளி குவியல்கள் பொருளாதாரத்தை விரும்புகிறார்கள், வாகனங்களை விரும்புகிறோம், கால்நடைகளை விரும்புகிறோம், நிலங்களை விரும்புகிறோம். இதையெல்லாம் விட சிறந்ததை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபியை நீங்க அந்த மக்களிடத்துல கேளுங்க என்று சொல்லிவிட்டு allah சொல்லுகிறான், லில்லதீன தக்கவ் இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரிமின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா. இறை அச்சமுடையவருக்காக allah ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். அங்கே ஆறுகள் ஓடும், அங்கே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், அவர்களுக்கான துணைவுகளும் அங்கே தரப்படும், அல்லாஹுடைய பொருத்தமும் அவர்களுக்கு இருக்கிறது என்று allah ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் இந்த உலகத்தில் எதையெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ, எதையெல்லாம் ஆசைப்படக்கூடியதாக இறைவன் படைத்திருக்கிறானோ அதையெல்லாம் பட்டியலிட்டு விட்டு சொல்லுகிறான், இதுவெல்லாம் வெறும் அற்பமான இந்த உலகத்தின் இன்பங்கள் தான், இதைவிட பிரம்மாண்டமான பன்மடங்கு இன்பங்களை தரக்கூடிய சொர்க்கத்தை உங்களுக்கு நான் தயார் செய்திருக்கிறேன் என்று இறைவன் சொல்லுவதை பார்க்கிறோம்.
அப்படி என்றால் அந்த சொர்க்கத்தை நாம் நேசிக்க கடமைப்பட்டிருக்கும். இந்த உலகத்துல எந்த பொருளை நேசிக்கிறோம், எந்த மனிதர்களை நேசிக்கிறோமோ அதையெல்லாம் தாண்டி மறுமையை நாம் நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படித்தான் நபிமார்களும் நபித்தோழர்களும் இந்த உலகத்தை தாண்டி உலகத்தை பொருட்படுத்தாமல் பொருளாதாரத்திற்கு செவிசாய்க்காமல் சொர்க்கம் சொர்க்கம் என்று இருந்தார்கள். சொர்க்கத்தை அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். அவருடைய இன்பத்தை அடைவதுதான் அவருடைய இலக்காக முன்வைத்திருந்தார்கள். அதனால் தான் எத்தனை நபித்தோருடைய வரலாறை புரட்டி பார்த்தால் அவருடைய வாழ்க்கையில் இந்த உலகமா சொர்க்கமா மறுமையா இந்த இம்மையா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டால் அவர்கள் இம்மையையும் சொர்க்கத்தையும் தான் தேர்ந்தெடுத்தார்கள். எத்தனை வரலாறுகளே பார்க்கிறோம். ரபியா பின் காப் ரலியல்லாஹு என்கிற ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணியாளராக உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறாங்க. சிறுவர், அதாவது ஒரு டீனேஜ் பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி. என்ன செய்ய, எப்படி அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவியாளராக இருந்தாங்களோ அது போன்று இந்த ரபியா பின் காப் ரலியல்லாஹு அவர்களும் என்ன செய்யறாங்க, உதவியாளராக இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தூங்குவதற்கு சென்றால் கூட இரவு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏதாவது தேவை வந்துருமோ, இரவு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏதாவது தண்ணீர் தேவை வந்துட்டா அதை நம்ம எடுத்து கொடுக்கணுமே என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலும் கூட வீட்டினுடைய வாசலில் அமர்ந்து அதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் ரபியா பின் காப் என்கிற அந்த நபி தோழர். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய டெடிகேஷனை பாக்குறாங்க. நமக்காக இப்படி உழைக்கிறாரு, நமக்கான எல்லா பணிவிடைகளையும் இந்த மனிதர் செய்து தருகிறாரு. ஒரு நாள் கூப்பிட்டு ரபியாவை இங்க வாங்க, உங்களுக்கு இந்த உலகத்துல என்ன வேணுமோ நீங்க கேளுங்க, நான் தரேன். ரசூலா கேட்கிறாங்க, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக ரசூலா கேட்கிறாங்க, எனக்காக நீ ஓடி ஓடி உழைக்கிற, உனக்கு என்ன வேணுமோ நீ கேளு, நான் தரேன் என்று சொல்லி ரசூலா சொல்றாங்க. உடனே ரபியா பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நான் போய் யோசிச்சுட்டு என்ன வேணுங்கிறத கேட்கிறேன் என்று சொல்லி வீட்டுக்கு போறாரு. தன்னுடைய உள்ளங்கள் நிறைய விஷயங்களை சிந்திச்சு பார்க்கிறாரு. தங்குவதற்கு இடத்தை கேட்கலாமா, பொருளாதாரத்தை கேட்கலாமா, எதையெல்லாம் கேட்கலாம் என்று தன்னுடைய உள்ளங்களில் நிறைய விஷயங்களுடைய நினைவுக்கு வருகிறது. அடுத்த நாள் அல்லாஹ்வுடைய தூதரை போய் பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்ன யோசிச்சிட்டீங்களா, என்ன வேணும் என்று சொல்லுங்க என்று சொல்லுகிற போது ரபியா பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும். ரசூலா கேட்கிறாங்க, இது நீங்களா கேட்கிறீங்களா இல்ல யாராவது சொல்லி கொடுத்தாங்களா என்றால் பக்குவப்படாத ஒரு வயதை அடைந்திருக்கிற ரபியா பின் காப் அவர்கள், ஏன்னா அந்த வயதுல அந்த அந்த ஒரு மெச்சூரிட்டி எல்லாம் இருக்காது. நீங்களா சொர்க்கத்தை கேட்கறீங்களா, யாராவது சொல்லி கொடுத்து கேட்கறீங்களா? உடனே ரபியா பின் காப் அவர்கள் சொல்றாங்க, இல்ல யாராவது சொல்ல, நானா தான் கேட்கிறேன், நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த உலகத்தில் உள்ளதை எதையா கேட்கலாமா என்று யோசித்து பார்த்தேன். ஆனால் நீங்கள் மறுமைக்கான தூதராக இருந்திருக்கிறீர்கள். ரபியா பின் காப் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி பார்த்திருக்கிறார் என்று சொன்னால், நாட்டினுடைய ஜனாதிபதியாக பார்க்கவில்லை, அரசு அதிகாரியாக பார்க்கவில்லை, கருவூலங்களின் சாவிகளை கையிலே வைத்திருக்கிற ஒரு நாட்டினுடைய ஆட்சி அதிகாரியாக அல்லாஹ்வுடைய தூதரை அவர் பார்க்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் மறுமைக்கான தூதர், என்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய தூதர். எதனால் நான் சொர்க்கத்தை கேட்பதுதான், மறுமை சார்ந்த செய்தியை கேட்பதுதான் நியாயம் என்கிற அடிப்படையில் தான் இதை உங்களிடத்தில் நான் கேட்கிறேன் என்று சொல்லி ரபியா பின் காப் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படி என்றால் எனக்கு நிறைய நீ சஜிதா செய்து உதவி செய்யுங்கள்.
உங்களை நீங்க கேட்கக்கூடிய அந்த ஆசையை நான் நிறைவேற்றுகிறேன். அப்படி என்றால் நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, இந்த உலகத்துல அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்று சொல்லி ரபியா பின் காப் அவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப அவருடைய ஆசையை பாருங்க. இந்த உலகத்துல நம்ம போய் நம்ம பிள்ளைகிட்ட போய் கேட்டோம்னா, மதிப்பெண் நல்ல மதிப்பெண் வாங்கிட்டான் பரீட்சையில, உனக்கு என்னப்பா வேணும் கேளு நான் வாங்கி தரேன். அப்ப எனக்கு ஒரு ஐபோன் வாங்கித்தாங்க, எனக்கு ஒரு அந்த போனை வாங்கித்தாங்க, இல்ல ஒரு 10,000 ரூபாய் காசு தாங்க, ஃப்ரெண்ட்ஸோட அப்படி ஒரு டூர் போயிட்டு வந்துடுறேன். இப்படிதான் நம்முடைய பிள்ளைகள், நாமும் இப்படிதான் கேட்போம், நம்மளும் கேட்டிருப்போம். நம்மள்ட்ட யாராச்சும் வந்து உங்களுக்கு என்ன வேணும், நம்முடைய முதலாளி கேட்கிறாரு உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டால், எனக்கு ஒரு குரான் வாங்கி தாங்க ஓத போறேன் அப்படின்னு சொல்லுவோமா? இல்ல எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் தாங்க நான் போய் உம்ராவுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்துல பார்க்க முடியுமா? நம்ம இந்த உலகத்தை தானே தேர்ந்தெடுக்கிறோம். அல்லாஹ் கூட அதானே சொல்லுகிறான், பல் துக்ஷிரூனல் ஹயாத்தத் துன்யா, நீங்கள் இந்த உலகத்தை தானே விரும்புகிறீர்கள், தேர்ந்தெடுக்கிறீர்கள். வல் ஆகிரத்து ஹைரும் வ அபுகா, மறுமைதான் சிறந்தது நிலையானது என்பதை மறந்துவிட்டு அப்படித்தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் ரபியாவின் காப் அவர்கள் இளைஞராக இருந்தாலும் கூட, சிறுவராக இருந்தாலும் கூட, அவரிடத்தில் கேட்கப்பட்ட ஆசைக்காக அவர் சொல்லக்கூடிய பதில் சொர்க்கம் என்று இருந்திருக்கிறது. சொர்க்கத்தை அந்த அளவுக்கு மறுமை அவர்கள் நேசித்தார்கள். எத்தனையோ இன்னும் வரலாறுகளை நம்மளால் சொல்ல முடியும். ஒரு இளைஞர் இப்படி இருக்கிறாரா? ஒரு முதியவருடைய வரலாறை பாருங்கள். அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அவர்கள் யார் இவங்கன்னா, உடைய மகனை பற்றி சொன்னால் உங்களுக்கு புரிந்து கொள்ளும். முஆத் பின் அம்ர் அப்படிங்கிற ஒரு ஷஹாபி, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். பத்ர் களத்துல அபூஜஹலை வீழ்த்திய இரண்டு இளைஞர்கள் ஒருவர் தான் இந்த முஆத் பின் அம்ர். இவரு பத்ர் களத்துல கலந்துக்கிட்டாரா? இவருடைய தந்தை அம்ர் இப்னு அல் ஜமூஹ் ரலியல்லாஹு அவர்கள் உஹது களத்துல கலந்துக்கிறதுக்காக ரசூல்லாட்ட வர்றாங்க. ரசூல்லாவை நான் உஹது களத்துல கலந்துக்கிறணும். அவங்க வீட்டுல பெர்மிஷன் கொடுக்கல. அம்ர் இப்னு அல் ஜமூஹ் அவங்களுடைய வீட்டுல நீங்க போர்க்களத்துக்கெல்லாம் போகாதுன்னு தடுக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அவருடைய ஒரு கால் வந்து ஊனமடைந்த காலாக இருக்கும். ஒத்த காலை கொண்டுதான் நடப்பாரு, ஒரு காலை இழுத்து இழுத்து நடக்கக்கூடிய ஒரு ஷஹாபி நபி தோழர். அப்ப ரசூல்லாட்ட வந்து அதை வீட்டுல சொன்ன அந்த தடையெல்லாம் மீறி ரசூல்லாட்ட வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உஹது களத்துல நான் கலந்து கொண்டு நான் கொல்லப்படக்கூடிய அளவிற்கு வரைக்கும் நான் சண்டையிட்டால், இந்த உஹது களத்துல நான் ஷஹீதாக்கப்பட்டால் என்னுடைய இரண்டு கால்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில நான் நடப்பேன் தானே. அவருடைய ஆசையை பாருங்க. இந்த உலகத்துல என்னுடைய கால் சரியாகல அப்படிங்கிற அந்த ஆசை இல்ல. உலகத்தின் பொருளாதாரம் அவருடைய ஆசையில இலக்கல்ல. அவருடைய இலக்காக எதை முன் வைத்திருக்கிறார் என்றால், அவருடைய ஆசையாக எதை வெளிப்படுத்துகிறார் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உஹது களத்தில் நான் பங்கேற்று ஷஹீதாக்கப்பட்டால் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் என் இரண்டு கால்களை கொண்டு நான் நடப்பேனா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க நடப்பீங்க. உடனே அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார் அம்ர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அவர்கள், நான் இந்த உஹது களத்திலே கொல்லப்படுகிற வரைக்கும் இங்கேதான் நான் போர் செய்ய வேண்டும், என்னை வீட்டுக்கு திரும்ப செய்து விடாதே அல்லாஹ் என்று சொல்லி உஹது களத்திலே கலந்து கொள்கிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்தவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற வரையில அந்த வரும்போது அம்ர் இப்னுல் ஜமூஹ் அவர்களை பார்த்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிறிது நேரம் மௌனம் காத்து விட்டு சொல்லுகிறார்கள், அம்ர் இப்னுல் ஜமூஹ் அவர்கள் சொர்க்கத்தை நடந்து வருவதை போன்று நான் பார்க்கிறேன்.
இப்ப பாருங்க, அவருடைய ஆசை என்னவாக இருந்திருக்கிறது. அவருடைய மகன் பத்ர் களத்திலே கலந்து கொண்டார். இளைஞராக இருக்கிற போது, வாலிபராக இருக்கிற போது, விளையாட்டு மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கிற ஒரு வயதில் இருக்கிற அந்த மனிதர் பத்ர் களத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய எதிரியை எதிராக நின்று களமாடிய ஒரு மனிதராக முஆத் பின் அம்ர் இருக்கிறார். அவருடைய தந்தை உஹது களத்திலே கலந்து கொள்வதற்காக வருகிறார். தன்னுடைய கால் ஊனமுற்ற காலாக இருந்தாலும் கூட அவருடைய ஆசையாக இலக்காக எதை முன்வைத்தார்? சொர்க்கத்தில் நான் இரண்டு கால்களோடு நடக்க வேண்டும். இப்ப நபிச்சோழர்கள் சொர்க்கத்தை தான் விரும்பி இருக்கிறார்கள், மறுமையைத்தான் விரும்பி இருக்கிறார்கள். இந்த உலகத்தை விட அவர்களுக்கு இன்பம் சொர்க்கமாகத்தான் இருந்திருக்கிறது. மற்றும் ஒரு செய்தியை பார்க்கிறோம். நசையில 1953வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு கிராமவாசி ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வராங்க. வந்து islam குறித்த செய்திகளை எல்லாம் கேட்டு அறிந்து கொண்டு islam த்தை ஏற்றுக்கொள்கிறார். அந்த கிராமவாசி ஏற்றதுக்கு பின்னால் ஒரு போர்க்களம் ஒன்று வருகிறது. அப்ப அந்த கிராமவாசி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, நானும் இந்த போர்ல வந்து கலந்துக்கிறட்டா? இப்ப ரசூலா சொல்றாங்க, வேணாம், இப்பதான் நீங்க islam த்திற்கு வந்திருக்கிறீங்க, உடனடியாக சிரமத்தை நீங்கள் சந்திக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ரசூல்லா வேணாம்னு சொல்றாங்க. அப்ப அந்த கிராமவாசி சொல்லுகிறா, இல்ல ரசூல்லா, நான் அந்த போர்க்களத்துல கலந்துகிட்டே ஆகணும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படி என்றால் நீங்க போர் வீரராக வர வேண்டாம், வாகன பாதுகாவலராக எங்களோட வாங்க. வாகனத்துல நாங்க பயணம் செஞ்சு அந்த போருக்கு போக போறோம், வாகனத்தை எல்லாம் ஒரு இடத்துல நிப்பாட்டி அதுக்கான ஒரு பாதுகாவலரை நியமிப்போம், அந்த பட்டியலில் நீங்க வாங்க, வாகனத்தை பாத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, அப்படி என்றால் உங்களை நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அந்த கிராமவாசியை அல்லாஹ்வுடைய தூதர் அழைச்சிட்டு போறாங்க. போர்கள்லாம் முடிஞ்சிட்டு மீண்டும் வீட்டுக்கெல்லாம் எல்லாம் திரும்பிட்டாங்க. அந்த போர்ல வெற்றி அடைகிறார்கள். அதுல சில கனிமத்து பொருட்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைக்கும். அப்ப அதையெல்லாம் பங்கு வச்சு ரசூல்லா யார் யாரெல்லாம் அந்த போர்ல கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப அந்த கிராமவாசியும் அந்த வாகன பாதுகாவலராக கலந்து கொண்டார் என்கிற அடிப்படையில் அவருடைய ஒரு பங்கு எடுத்து ரசூல்லா நபி தோழர் இடத்துல கொடுத்து, நீ நான் கிராமவாசிட்ட போய் ஒப்படைச்சிருங்க, அவரும் போர்ல கலந்துக்கிட்டார்ல என்று சொல்லி. அப்ப நபி தோழர்கள் அந்த கனிமத்து பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் அந்த கிராமவாசி இடத்துல ஒப்படைக்கிறாங்க. இருந்தாங்க. அதை வாங்கிட்டு அவர் கேட்கிறாரு, என்ன இது? அப்ப நபி தோழர்கள் சொல்லுகிறாங்க, இது வந்து நீங்க போர்ல கலந்துக்கிட்டீங்கல்ல அன்னைக்கு, உங்களுடைய பங்கை ரசூலா கொடுத்து அனுப்புனாங்க. அதை வாங்கி கொண்டு நேரா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வரார். வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன இது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உனக்கு சேர வேண்டிய பங்கு தான்ப்பா, நீ போர்க்களத்துல வந்து கலந்துகிட்ட, உன்னுடைய பங்கை நான் கொடுத்து அனுப்புனேன். அப்ப அந்த கிராமவாசி கேட்கிறார், islam த்தை ஏற்ற சிறிது காலம் தான் ஆகிறது. அந்த கிராமவாசி கேட்கிறார், இந்த பொருளாதாரத்திற்காகத்தான் நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இதுக்குத்தான் நான் islam த்திற்கு வந்து நீங்க நினைக்கிறீங்களா என்று கேட்டுவிட்டு அவருடைய இலக்கை முன்வைக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்னணியில். நான் ஒரு போர்க்களத்திலே கலந்து கொள்ள வேண்டும், அந்த களத்திலே எதிருடைய படையிலிருந்து ஒரு அம்பு பாய வேண்டும், அந்த அம்பு இதோ என்னுடைய தொண்டை குழி வழியாக பீறிட்டு சென்று என்னுடைய உயிரை நான் இந்த மரணத்தை இந்த உலகத்தை சந்திக்க வேண்டும், அந்த நிலையில் நாளை மறுமையில் நான் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும், அதுதான் என்னுடைய இலக்கு, அதற்காகத்தான் நான் islam த்தை ஏற்றேன் என்று சொல்லி அந்த கிராமவாசி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்கிறார்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் சொல்லுவதில் உண்மையாளராக இருந்தால் allah நிச்சயம் அதை நடத்தி காட்டுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சிறிது காலம் கழித்து ஒரு போர்க்களம் அமைகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் போர் முடிந்ததற்கு பின்னால் எல்லா மனிதரையும் பார்த்து வராங்க. யாரெல்லாம் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்களோ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பார்வையிட்டு வருகிறார்கள். ஒரு மனிதர் தொண்டை குழியில் அம்பு பாய்ந்தவாறு கொல்லப்பட்டு கிடக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் நபித்தோழர் இடத்துல கேட்கிறாங்க, அவர் தானே இவர் அன்னைக்கு என்கிட்ட வந்து சொன்னாரு, நான் இப்படி ஒரு களத்தை சந்திக்கணும், அந்த களத்துல எதிருடைய படையிலிருந்து ஒரு அம்பு பாயணும், அதனுடைய தொண்டைக்குழி வழியாக என்னை பதம் பார்த்திருக்க வேண்டும், நான் மரணத்தை சந்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு என்கிட்ட வந்து சொன்னார்ல, அந்த கிராமவாசி தானே இவரு. நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், ஆம் யார் சொல்லலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்துல சாட்சி சொல்றாங்க, இந்த மனிதருக்கு சாட்சியாக நான் இருக்கிறேன், அவருடைய இலக்கு சொர்க்கமாக இருந்து இருக்கிறது, அதற்காக அவர் உழைத்திருக்கிறார், களத்தை சந்தித்திருக்கிறார், அதற்கு சாட்சியாளனாக நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி சொல்லுகிறார்கள். சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்க்கிற போது, நபிமார்களுடைய வரலாறுகளை பார்க்கிற போது அவர்கள் எல்லாம் சொர்க்கத்தை தான் எதிர்பார்த்திருக்கிறார்கள். என்றால் allah அப்படியான ஒரு சொர்க்கத்தை படைத்திருக்கிறான். எந்த மனிதனுடைய கண்களும் பார்த்திராத, எந்த மனிதனுடைய காதுகளும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய உள்ளமும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அலாதியான அதிசயங்கள் இருந்த, அற்புதங்கள் இருந்த ஒரு பிரம்மாண்டத்தை இறைவன் படைத்திருக்கிறான் மறுமையில். பொதுவாக இந்த உலகத்தில் நம்முடைய உள்ளங்களை கொண்டு எதை வேண்டுமானாலும் நம்மளால் கற்பனை செய்துவிட முடியும். எந்த உலகத்தை எதை நம்ம ஆசைப்படுறோமோ, நாம் ஆசைப்படக்கூடிய அந்த பொருள் நம்ம கையில் இருக்கிற மாதிரி நம்மளால் கற்பனை செய்ய முடியும், நினைத்து பார்க்க முடியும். நம்ம யாரை விரும்புறோமோ அவரோடு நம்ம இருக்கிற மாதிரி நம்மளால் உள்ளத்தில் கொண்டு கற்பனை செய்து கொள்ள முடியும். ஏன் அறிவியலுக்கு மாற்றமான எதுவெல்லாம் இந்த உலகத்தில் நடக்காது என்று நினைக்கிறோமோ அதை கூட நம்முடைய உள்ளத்தால் கற்பனை செய்ய முடியும். சூரியன்ல செடி முளைப்பது போன்று கற்பனை செய்யலாம். நம்ம ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி போன்று நம்ம கற்பனை செய்து கொள்ளலாம். எதை வேண்டுமானாலும் மனிதனுடைய உள்ளம் கற்பனை செய்து கொள்ளும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொர்க்கத்திற்கான இலக்கணத்தை சொல்லுகிற போது சொல்லுகிறார்கள், இந்த மறுமையை சொர்க்கத்தை குறித்து மனிதனுடைய உள்ளம் கற்பனையே செய்து பார்க்க முடியாது. allah உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறது ரொம்ப சொற்பத்திலும் சொற்பமாகத்தான் சொர்க்கத்தை குறித்து உங்களுக்கு தெரிவித்திருக்கிறான். இன்னும் ஏராளமான அற்புதங்கள் அதிசயங்கள் இருந்த அந்த சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அந்த இன்பங்களை எதிர்பார்த்துத்தான் நபித்தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறார்கள். அந்த மறுமையை நேசித்தவர்களாகத்தான் இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். உலகத்தின் பொருளாதாரத்திற்கு அவர்கள் செவிசாய்க்கவில்லை, உலகத்தின் இன்பங்களுக்காக அவர்கள் செல்லவில்லை. மறுமையில் நாங்கள் சந்திக்க வேண்டும், அதை நேசித்தார்கள், அதை அடைவதற்கான இலக்கை தங்களுடைய வாழ்க்கையில் முன்வைத்தார்கள், அதற்கான முயற்சிகளை இந்த உலகத்திலே மேற்கொண்டார்கள். அதனால் தான் அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் ஏராளமான தியாகங்களை செய்ய முடிந்தது. இலக்கை தெளிவாக நிர்ணயித்தார்கள். நமக்கும் இலக்கு சொர்க்கம் தான். கேட்டா யாருக்காவது சொர்க்கத்திற்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா என்று கேட்டால் எல்லாருடைய பதிலும் சொர்க்கமாகத்தான் இருக்கும். சொல்லுகிறோம், இலக்காக முன்வைத்திருக்கிறோம் என்று வாயளவிலே சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கிறதா? நபித்தோழருடைய வாழ்க்கையிலும் நபிமாருடைய வாழ்க்கையிலும் அது வாழ்க்கையிலே அப்படியே பிரதிபலித்தது. வெறும் வாய் சவடலாக இல்லாமல் அவர்கள் எதை சொன்னார்களோ, சொர்க்கம் தான் எங்களுடைய இலக்கு, சொர்க்கத்தின் இன்பங்கள் தான் எங்களுடைய லட்சியம், அதை அடைந்து கொள்வதற்கு நாங்கள் எதையும் செய்வோம் என்று வாய் வசனம் வீரவசனம் பேசாமல் தங்களுடைய வாழ்க்கையிலும் அதை நடத்தி காட்டினார்கள். எத்தனையோ போர்க்களங்களில் தங்களுடைய உயிரை துச்சமாக நினைத்தார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் உஹது களத்தில் நிற்கிற போது கடுமையான ஒரு சூழல், எதிரிகளுடைய கைகள் ஓங்குகிற நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி எட்டி பார்க்கிறாங்க. நபித்தோழர்கள் அவர்களுக்கு முன்னாய் நின்று சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை எட்டி பார்க்காதீங்க, எதிருடைய அம்பு உங்களை பதம் பார்க்க கூடும், உங்களுடைய நெஞ்சுக்கு கவசமாக எங்களுடைய நெஞ்சை நாங்கள் நிறுத்திருக்கிறோம், உங்களுடைய தலைக்கு கவசமாக எங்களுடைய தலைகள் இருக்கட்டும், உங்களுடைய கழுத்திற்கான கவசமாக எங்களுடைய கழுத்து இருக்கட்டும் என்று சொல்லி நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கான கவசமாக உலகத்தில் இருக்கிறார்கள். அம்பு பஞ்சம் எங்க மீது பாயட்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதருக்காக இந்த உயிரை கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். எதனால்? சொர்க்கத்தை விரும்பினார்கள், மறுமையை நேசித்தார்கள். இவர் மறுமைக்கான தூதர் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள். அதனால் ஏராளமான தியாகங்களை அவர்கள் இந்த உலகத்திலே புரிந்தார்கள். நாமும் அதுபோன்ற தியாகங்கள் செய்யக்கூடிய மனிதராக வல்ல ரகுமான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டவனாக உடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். மறுமைக்காக இந்த உலகத்தில் நல்ல அமல்கள் புரிய வேண்டும் என்று சொன்னால், நபிமார்களை போன்று நபித்தோழர்களை போன்று மறுமைக்காக இந்த உலகத்தில் நாமும் தியாகம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால், எப்படி நபித்தோழர்கள் தங்களுடைய மறுமையை தங்களுடைய நேசத்திற்குரிய ஒன்றாக ஆக்கி கொண்டார்களோ அதுபோன்று நாமும் மறுமையை நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி நபிமார்களும் நபித்தோழர்களும் சொர்க்கத்தை அடைவதைத்தான் தங்களுடைய இலக்காக முன்வைத்தார்களோ அதுபோன்று நாமும் சொர்க்கத்தை அடைவதை இலக்காக முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப முதலாவதாக மறுமையை நாம் நேசித்தால்தான் இதெல்லாம் நடக்கும். எப்ப நம்ம மறுமையை நேசிக்கிறோமோ அப்போது அந்த மறுமையை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற இலக்கை நம்மளால் முன்வைக்க முடியும். எப்போது அந்த இலக்கை முன்வைக்கிறோமோ அப்போதுதான் அந்த இலக்கை அடைவதற்கான முயற்சிகளை நாம் இந்த உலகத்திலே ஈடுபடுவோம். அப்போ முதலாவதாக மறுமை குறித்தும் சொர்க்கம் குறித்தும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, சொற்பமா தான் உங்களுக்கு allah அறிவிச்சிருக்கிறான். அந்த சொற்பமான செய்திகளை நீங்கள் படித்து பாருங்கள். சொர்க்கத்தை குறித்து allah எப்படி சொல்றான், மறுமை குறித்து எப்படி சொல்றான் என்பதை தினம்தோறும் நீங்கள் சிந்திக்க சிந்திக்க மறுமை சிந்தனை உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்கிற போதுதான், சொர்க்கத்தை குறித்து தினம் தினம்தோறும் நீங்கள் சிந்திக்கிற போதுதான் அதன் மீது உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்போதுதான் மறுமை மீதான நேசம் உங்களுக்கு உண்டாகும். சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை உங்களுடைய உள்ளத்தில் எழும். அப்படி என்றால் மறுமையை குறித்து நாம் தினந்தோறும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் எதையெல்லாம் நாம் இன்பம் நினைக்கிறோமோ, எதையெல்லாம் எதிர்பார்க்கிற போது, நாம் சந்திக்கிற போது ஒரு மகிழ்ச்சியை நாம் அடைகிறோமோ, அப்போதான் சொர்க்கத்தை நினைச்சு பாருங்க. உதாரணத்துக்கு சாப்பிடுறோம், நல்ல ஒரு அற்புதமான ஒரு உணவு, நமக்கு பிடிச்சமான ஒரு உணவை சாப்பிடணும்னு வைங்களேன், நல்லா டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சொர்க்கத்தை நினைச்சு பாருங்க, allah சொர்க்கத்துல நமக்கு எப்படியான உணவை தயார் செய்திருக்கிறான். இந்த உலகத்தினுடைய அற்பமான உலகத்தில் இருக்கக்கூடியதை இப்படி இருக்குன்னா, நாளை மறுமையில் allah பிரம்மாண்டமான சொர்க்கத்தை படைத்திருக்கிறானே, அங்க இருக்கக்கூடிய உணவு எப்படி இருக்கும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இந்த மறுமையும் உலகத்தையும் ஒப்பிட்டு சொன்னார்கள் என்றால், ஒரு கடல்ல போய் உங்களுடைய சுண்டு விரலை உள்ள விடுங்க, திரும்ப விடுங்க, அந்த சுண்டு விரலை எவ்வளவு தண்ணீர் ஒட்டி இருக்கிறதோ அதுதான் இந்த உலகம். அந்த கடல் அளவுக்கு மறுமை இருக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
அப்படி என்றால் மறுமையில் பிரம்மாண்டமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம நினைச்சதை, நம்ம ஆசைப்பட்ட சாப்பாடை ஒரு 2 ரவுண்டு சாப்பிட முடியுமா? 2 பிளேட் சாப்பிடுமா அதிகபட்சமா? அதை தாண்டி போயிட்டு அப்படியே தள்ளாடுவோம். நடக்கிறது செமிக்காம நடப்போம், சுடுதண்ணியை குடிப்போம், ஜெலிசுல ஊத்தி குடிக்கிறது. ஆனால் மறுமையில் நீங்கள் நினைத்ததை, நீங்கள் ஆசைப்பட்ட உணவை நீங்க எவ்வளவு வேணுமோ அன்லிமிட்டடா போயிட்டே இருக்கும். நீங்க பாட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த உலகத்துல போய் கஷ்டப்படலாம் தேவையில்லை. ஒரே ஒரு ஏப்பம் தான், அதுவும் கஸ்தூரி வாடை கமலக்கூடிய வாசனை கொண்ட அப்படியான ஒரு செட்டப். இயற்கை உபாதைகள் உங்களுக்கு அங்கு ஏற்படாது. அப்படியான ஒரு லைஃப் ஸ்டைல் allah அங்க வச்சிருக்கிறான். இன்னும் கூடுதலாக சொன்னால் எப்படியான பிரம்மாண்டத்தை allah வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அற்புதங்களை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், 60 மைல்கள் உயரம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு முத்து, அதை குடைந்து allah ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுடைய கூடாரமாக அமைத்திருக்கிறான். சொர்க்கவாசியுடைய மாளிகை allah எப்படி கட்டியிருக்கான்னு சொன்னா, இந்த உலகத்தில் நம்ம ஒரு வீடு கட்டுறதா இருந்தா செங்கல் வாங்கணும், சிமெண்ட் வாங்கணும், மண்ணு வாங்கணும், கம்பி வாங்கணும், எல்லாமே வாங்கணும். அது உள்ள இன்டீரியர் டிசைன் பார்த்து பார்த்து செய்யறோம். டைல்ஸ் போடுறதா, மார்பிள்ஸ் போடுறதா, இத்தாலியன் மார்பிள் போடுறதா, உட்டன் ஃப்ளோரிங் போடுறதா, இப்ப இன்டீரியர்ல என்ன வந்திருக்குது, பால் சீலிங் போடுறதா, மார்க்கெட்ல என்ன புது மெட்டீரியல் வந்திருக்கு, எல்லாம் தேடுறோம். புதுசா பண்ணணுமே, நம்ம வீடு கட்டுறோம்னா புதுசா ஏதாவது டிஃபரெண்டா பண்ணணுமே என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த புதுமையை allah சொர்க்கத்துல வச்சிருக்கிறான். ஒரே ஒரு முத்தை கொண்டு அதை குடைந்து அதை உங்களுக்கு மாளிகையாக தர இருக்கிறான் allah ரப்புல் ஆலமீன். இன்னொரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அங்க உங்களுக்கு ஒரு வீடு தரப்படும், அந்த வீட்டினுடைய உள்ளே இருந்து அதனுடைய வெளிப்புறத்தை உங்களால் பார்க்க முடியும். கற்பனை பண்ண முடியுதா? வெளிப்புறத்தில் நின்று கொண்டு அதனுடைய உட்புறத்தை உங்களால் பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப மர்க்கஸ்ல உட்கார்ந்து இருக்கிறோம், இதனுடைய வெளிப்புறத்தை உங்களால பார்க்க முடியுமா? முடியாது. இதோட எலிவேஷன் எப்படி இருக்கும் தெரியாது. வெளியே போய் நின்று பார்த்தாலும் தெரியும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்துல உங்களுக்கு ஒரு இடம் தரப்படும், நீங்க உள்ள இருந்துகிட்டு அவருடைய வெளிப்புறத்தை பார்க்கலாம், வெளியே இருந்து அவருடைய உள்புறத்தை பார்க்கலாம். அதான் அவங்களுடைய கற்பனைக்கு எட்டாததை allah அங்கே தயார் செய்திருக்கிறான். அப்படிப்பட்ட இன்பங்கள் நிறைந்த சொர்க்கங்களை allah ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அதை நோக்கி நாம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கும். இந்த உலகத்துல எதை எதை நாம் ஆசைப்படுறோம், அழிந்து போகிற அற்பமாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை ஆசைப்படுகிறோம், இன்ன பிற மக்களை நேசிக்கிறோம், நம்முடைய உள்ளங்களில் எத்தனையோ காதல் கதைகள் இருக்கிறது. அத்தோடு சேர்த்து இந்த மறுமையின் மீதான காதல் கதையும் நாம் எழுத தொடங்கினால்தான், அதை நாம் நம்முடைய வாழ்க்கையின் இலக்காக முன்வைத்தால் தான் இந்த உலகத்தில் அதற்கான முயற்சிகளில் நம்மளால் ஈடுபட முடியும். அத்தகைய அந்த மறுமையை நேசிக்கக்கூடிய மக்களாக, அந்த மறுமையை அடைந்து கொள்வதற்கான இலக்கை முன்வைக்கக்கூடிய மக்களாக, அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானா என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.